வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
உங்க முகத்தில் மேடு பள்ளம் அதிகமாயிருக்கா? அதை மறைக்க சில டிப்ஸ். சிலருக்கு முகத்தில் மேடு பள்ளங்களாக இருக்கும். இப்படி மேடு பள்ளமாக சருமத்தை கொண்டவர்களின் முகத்தில் எண்ணெய் அதிகம் வழிவதோடு அவர்களின் முகமே அசிங்கமாக காணப்படும். இதனால் பல நேரங்களில் இத்தகைய முகத்தை கொண்டவர்கள் அசௌகரியத்தை உணர்வார்கள். ஆனால் இப்படி திறந்துள்ள சரும துளைகளில் ஒரு சில செயல்கள் மூலம் மறையச் செய்யலாம். இங்கு முகத்தில் உள்ள மேடு பள்ளங்களை மறைப்பதற்கான சில இயற்கை வழிகளை பற்றி காணலாம். இவற்றை பின்பற்றி வந்தால் சரும துளைகள் மறைக்கப்படும். ஐஸ் கட்டி மசாஜ். ஐஸ் கட்டிகளை கொண்டு தினமும் பத்து நிமிடம் மசாஜ் செய்வதால் சரும செல்கள் குளிர்ச்சி அடைவதோடு சரும துளைகளும் சுருங்க ஆரம்பிக்கும். தயிர். தயிரில் உள்ள புரோபயோட்டிக்ஸ் மற்றும் லாக்டிக் அமிலம் சருமத்திற்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும். அதற்கு தயிரை முகத்தில் தடவி மசாஜ் செய்து இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் சரும துளைகளில் உள்ள அழுக்குகள் முழுமையாக வெளியேறுவதோடு சரும துளைகளும் சுருங்கும். Baking soda. Baking soda சருமத்தின் பிஹெச் அளவை சீராக பராமரித்து சரும துளைகளை சுருங்க செய்யும். அதற்கு ஒரு பவுலில் சிறிது பேக்கிங் சோடா தயாரித்து தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இதனால் சருமத்தின் நிறம் அதிகரிப்பதோடு சரும துளைகளும் சுருங்கும்.
Tamil T V dot com.
முட்டை வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கருவை ஒரு பவுலில் எடுத்துக்கொண்டு அத்துடன் சிறிது எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ முகத்தில் உள்ள அழுக்குகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கி சரும துளைகள் சுருங்கும். Apple cider vinegar. Apple cider vinegar கூட சரும துளைகளை மூட உதவும். அதற்கு அதனை சிறிது நீரில் கலந்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இதனால் சருமத்தின் பொலிவும் மேம்படும். வெள்ளரிக்காய் ஜூஸ். வெள்ளரிக்காயை சாப்பிடுவதுடன் அதன் சாற்றினை முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ சரும துளைகள் சுருங்க ஆரம்பிக்கும். களிமண் மாஸ்க். களிமண் மாஸ்கை போட்டால் சருமத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை தடுக்கலாம் என்பது தெரியுமா? குறிப்பாக களிமண் மாஸ்க் சரும துளைகளில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை மற்றும் அழுக்குகளை உறிஞ்சி வெளியேற்றி சரும துளைகளை சுருக்க செய்யும். அதற்கு ஒரு பவுலில் களிமண்ணை போட்டு அதனால் ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். எலுமிச்சை மற்றும் சர்க்கரை. உங்கள் முகத்தில் மேடு பள்ளங்களுடன் கரும்புள்ளிகளும் இருந்தால் எலுமிச்சை சாற்றில் சர்க்கரை சேர்த்து முகத்தில் தடவி ஸ்கிரப் செய்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகத்தில் உள்ள மேடு பள்ளங்கள் விரைவில் மறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.